மாதம்பட்டி ரங்கராஜின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜ் குறித்து கருத்து தெரிவிக்க ஜாய் கிறிஸ்டாவுக்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இருவருக்கும் இடையிலான உறவு குறித்து எந்த மறுப்பும் தெரிவிக்காத நிலையில் இடைக்கால உத்தரவு எதுவும் பிறப்பிக்க முடியாது என நீதிபதி தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, மாதம்பட்டி ரங்கராஜின் கோரிக்கை தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தன்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாக சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா காவல்துறையில் புகார் அளித்ததுடன் சமூக வலைதளங்களில் பேட்டியும் அளித்திருந்தார். இந்த நிலையில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்கள் தெரிவிக்க ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரியும் சமூக வலைதளங்களில் உள்ள வீடியோக்களை நீக்க கோரியும் மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதி என் செந்தில்குமார் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கிறிசில்டா மீது தான் வைத்திருந்த நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி தன்னை அவர் ஏமாற்றி விட்டதாக வாதம் அளிக்கப்பட்டது. மேலும் ஜாய் கிறிசில்டாவின் பேட்டி காரணமாக தனது 2 குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்று வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி என் செந்தில்குமார் இருவருக்கும் இடையிலான உறவு குறித்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காத நிலையில் இடைக்கால உத்தரவு எதையும் பிறப்பிக்க முடியாது என்று கூறி இந்த மனுவுக்கு அக்டோபர் 22ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று ஜாய் கிறிசில்டாவுக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையையும் தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
நன்றி கிருஷ்ணமூர்த்தி.